shanmugasundaram அவர்கள். முத்தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சியிலே நாளும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு திருக்குறளுக்கும் விளக்கம் அளித்தவர். சற்றேறக்குறைய அவருடைய யூடியூபுக்கு என்ன சொல்ற தமிழ்ல உன்குழலா
வலைக்காட்சி.
உன்குழல்னு உன்குழாய் அதுல வந்து அவருடைய பதிவுகள் வந்து இன்றைக்கு போட்டால் ஒரே நாள்ல மூவாயிரம் பேர் பார்க்கிற அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து அவங்க வந்திருக்காங்க.
உள்குழாய்.
ஆஹ் சென்ற ஆண்டுக்கு இந்த ஆண்டுக்கு அவங்களுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி. இன்றைக்கு அவங்க என்ன பேச போறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்கள்ல சங்க இலக்கியங்கள்ல தொட்டு இந்த இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய தமிழர்களுடைய உணவு முறை எப்படி இருந்திருக்குதுன்றத பத்தி பேச போறாங்க. தமிழர்கள் மரபு வகையில தமிழுடைய உணவு முறையை பற்றி அவங்க பேச போறாங்க. வாங்கம்மா, வாங்க திருமதி.
அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய tamil வணக்கங்கள். தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்க இலக்கியத்தில் சத்துணவு. நம்மளுடைய தமிழர்கள் சரியானதொரு உணவு முறையவே பின்பற்றி இருந்திருக்காங்க. உயிர் வாழ மிக முக்கியமான ஒன்று உணவு. ஆரோக்கிய உணவு அப்படின்னு சொன்னாலே நம்ம வீட்டுல சமைச்சு அம்மா கொடுக்குற உணவு தான் நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வரும். அதுல நமக்கு தேவையான சத்துக்கள் அந்த உணவுல கண்டிப்பாக இருக்கும். அதைத்தான் நம்ம ஆரோக்கிய உணவுன்னு சொல்றோம். பழந்தமிழ் இலக்கியத்துல உணவு சமைக்கும் முறைகளை பத்தி கூறுற நூலுடைய பேர் பாத்தீங்கன்னா மடை நூல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை பத்தின செய்திகள் சிறுபாணாற்றுப்படை, மணிமேகலை, பெருங்கதை முதலிய நூல்கள்ல வந்து இருக்கு. ஆரோக்கியமான உணவு வகைகள், உண்ணும் முறை இதெல்லாம் பற்றி சங்ககால மக்கள் சமைத்து உண்டு மகிழ்ந்தார்கள். சத்துணவு அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சீருணவு இல்லைன்னா நல்லுணவு அப்படின்னு சொல்றாங்க. உடல்ல பல்வேறு வேலைகளை செய்வதற்கு நமக்கு சத்தான உணவு, சக்தி அளிக்கக்கூடிய ஒரு சீரான உணவு தேவை. அந்த உணவே தான் நமக்கு வந்து மருந்தாகவும் அமைஞ்சிருக்கு. நம்முடைய தமிழகத்துலதான் உணவே மருந்து அப்படின்ற ஒரு ஒப்பற்ற நிலையை வந்து பின்பற்றினாங்க. நம்மளுடைய உணவு பழக்கத்துல தொன்று தொட்டு இருந்துட்டு வர்றது இந்த பழக்கம். இதற்கான ஆதாரம் வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியத்துல பத்துப்பாட்டு, எட்டு தொகை, கலித்தொகை போன்ற நூல்கள் எல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நம்மளுடைய tamil மண்ணில தான் நம்ம பயன்படுத்தும் ஒவ்வொரு உணவுப் பொருளும் அதனுடைய தன்மை அறிந்து அதனுடைய அளவை பொறுத்து அது உணவாகவும் மருந்தாகவும் வந்து செயல்படுகிறது. இதுல வந்து சித்தர்கள் வகுத்த உணவு பழக்கங்கள் வந்து நம்மளுடைய சித்த மருத்துவத்துல வந்து கடைபிடிக்கப்பட்டது. அதுல வந்து சொல்லப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எதை வந்து உணவாக உண்ணுகிறோமோ அதையே வந்து மருந்தாகவும் எடுத்துக்கொள்கின்றோம். சித்தர்த்த சித்தர்கள் வந்து பதார்த்த குண சிந்தாமணி அப்படிங்கிற நூல்ல வந்து இந்த சாப்பிடக்கூடிய தண்ணீர், பாலின் வகைகள், பருப்பு, அரிசியின் வகைகள், வெள்ளாட்டுப்பால், பசும்பால், காராம்பசுப்பால், எருமைப்பால், இப்படி ஒவ்வொன்றையும் வந்து வகைப்படுத்தி அதனுடைய குணங்களை விளக்கி அந்த உணவுப் பொருட்களின் குணத்தை வகுத்து அது மனிதனுடைய உடல் கூறுக்கு தகுந்தவாறு பருவ காலத்திற்கு ஏற்றவாறு எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாரம்பரிய உணவு அப்படின்னு பார்க்கும்போது சிறுதானிய உணவுகள். அப்போ பண்டைய தமிழர்கள் வந்து தங்களுடைய உணவுல சிறுதானியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதுல பிரதானமா இருந்தது வரகு, திணை, குதிரைவாலி, சாமை முதலியன. இந்த சிறுதானிய உணவுகள் எல்லாமே நல்ல ஆரோக்கியமாக சூழல்ல நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்ததற்கு எடுத்துக்காட்டாக அமைகிறது. நம்மளுடைய தாத்தா பாட்டி சொல்லி நம்ம கேட்டிருப்போம், சிறுதானியத்தை வந்து உபயோகிக்கின்ற பழக்கம் வந்து அப்பயே வந்து எல்லா தட்டு மக்களிடையுமே இருந்தது. காலப்போக்குல பாத்தீங்கன்னா அந்நியரின் ஆதிக்கத்தினால கலாச்சார மோகம் அதிகரிச்சதுனால இந்த சிறுதானியங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி அரிசி சோறு சாப்பிடுறதுதான் வந்து பழக்கமா ஆயிருச்சு. இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியா முழுக்கவுமே வந்து வேரூன்ற ஆரம்பிச்சுது. அதனால நம்மளுடைய பாரம்பரியமான சிறுதானிய உணவுகளை வந்து தினசரி உணவுல பயன்படுத்துறத வந்து நம்ம குறைச்சிட்டோம். இப்ப சுத்தமா இல்லவே இல்லைன்னு கூட சொல்லலாம். அதனால நோயின் தாக்கம் வந்து ரொம்பவுமே வந்து அதிகமா இருந்துச்சு. பண்டைய தமிழர்களுடைய உணவுகள்ல வந்து என்ன இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா களி தான் வந்து அவங்களுக்கான உணவா இருந்தது. காலை வேளையில தோட்ட வேலைக்கு போகக்கூடிய தமிழர்கள் வெந்தயக்களி, உளுந்தங்களி, கேழ்வரகு களி, சோளக்களி, கம்பு களி இதெல்லாம் தான் வந்து சாப்பிட்டுட்டு போய் தெம்பா வயல்கள்ல வேலை செஞ்சாங்க. பண்டைய தமிழருடைய உணவு முறை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்ந்த நிலத்திற்கு ஏற்பதான் வந்து அவங்களுடைய உணவு இருந்தது. அநேக தமிழர்கள் வந்து சோறு, மரக்கறி, புலால் உணவு, மது இதெல்லாம் வந்து விரும்பி உண்றாங்க. நெற்சோறு, வரகுச்சோறு, வெண்ணெற்சோறு, நண்டுக்கறி, உடும்புக்கறி, வரால் மீன் குழம்பு, கோழி இறைச்சி, வற்றல், பன்றி இறைச்சி, முயல், ஈயல், மாங்கனிச்சாறு, மாதுளங்காய், மிளகு பொடி, கருவேப்பிலை பொரியல், ஊறுகாய் இப்படி தமிழ்நாட்டுல வாழ்ந்த பலதரப்பட்ட உணவுகளை வந்து உண்டு வாழ்ந்தாங்க. கடுகையிட்டு காய்கறிகளை தாளிப்பது, பசு வெண்ணெயில் பொரிப்பது, முழி தயிர் பிசைந்து தயிர் குழம்பு வைப்பது, கூழை தட்டுப்பிழாவில் ஊற்றி உலர வைப்பது, ஈயலை ஊற போட்டு புளிக்கறி சமைப்பது போன்ற பழந்தமிழர் சமையல் வழிமுறைகள் ஆகும். இதே வந்து தென்னங்கல்லு, பனங்கல்லு இதெல்லாமும் வீட்டுல சமைத்து தோப்பி அப்படின்ற ஒரு வகை கல்லையும் பழந்தமிழர்கள் விரும்பி உண்டு வந்தாங்க.
உணவு உண்ணும் முறைகள்ல பாத்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் போல அல்லாமல் நம்ம வந்து கைகளால் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை தான் வந்து தமிழர்கள் பின்பற்றிட்டு இருந்தாங்க. நம்மளுடைய தமிழர்களை பொறுத்தவரையில் கரண்டியோ முட்கரண்டியோ கத்தியோ வந்து நம்ம ஒருபோதும் பயன்படுத்தியதில்லை. இதெல்லாம் எப்ப வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கில ஆதிக்கத்தினாலதான் வந்து நம்ம கத்துக்கிட்ட ஒரு விஷயம். தரையில சப்பளங்கால் போட்டு உட்கார்ந்து வரிசையாக அமர்ந்து கொண்டு உணவை உண்பதுதான் வந்து தமிழருடைய பண்பாடா இருந்தது. குடும்பத்துல முதல்ல பெரியவர்கள், முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் இவங்களுக்கெல்லாம் உணவு பரிமாறிட்டு அதற்கு அடுத்தபடியாக இளைய தலைமுறையினர்கள், சிறுவர்கள் இவங்களுக்கெல்லாம் உணவு பரிமாறிட்டு கடைசியா வீட்டில் உள்ள பெண்கள் வந்து உணவு சாப்பிட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பழந்தமிழரின் உணவு உட்கொள்ளும் முறையில வந்து பன்னிரெண்டு விதமான முறைகள் வந்து இருந்திருக்கு. அது மாதிரி வாழை இலை தான் வந்து முக்கியமானதொரு ஆஹ் உணவாக இருந்தது. வாழை இலையில் பரிமாறப்படும் உணவு, அதாவது விருந்துகள்ல மட்டும் இல்லாம அன்னதானங்கள்லயும் பாத்தீங்கன்னா வாழை இல இலையில வந்து உணவு பரிமாறுவது அப்படின்றது தமிழனுடைய வழக்கமாக இருந்தது. அது வந்து ஒரு சிறப்பாக இருந்தது. இந்தியாவிலும் இலங்கையிலும் வாழை இலை வந்து அஹ் மிகவும் லகுவாக பெறக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. அதனால பலருக்கு வந்து உணவளிக்கும் பொழுது வாழை இலையவே பயன்படுத்தினாங்க. நடுத்தர உணவகங்கள்லையும் கூட சுத்தத்தை மேற்கொண்டு சுத்தத்தின் காரணமாக வாழை இலையவே வந்து அங்கேயும் பயன்படுத்தினாங்க. இது வந்து தூய்மையை காப்பதற்காக மட்டுமல்லாமல் எல்லா இடங்களிலும் வந்து நம்ம தமிழருடைய பண்பாட்டை நிலைநிறுத்தும் விதமாக வாழை இலையில் உணவு பரிமாறுவதை வந்து வழக்கமா கொண்டிருந்தாங்க. இதே சங்ககால தமிழருடைய சமையல் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்க காலத்துல வந்து மிகவும் அருகாமையில் கிடைக்கக்கூடிய பொருள்களை கொண்டே வந்து உணவை வந்து சமைச்சாங்க. ஏற்றுக உலையே ஆக்குக சோரே கள்ளும் குறைபடல் ஓம்புக ஒள்ளிலை பாடுவல் விரலியர் போதையும் புனைக அன்னவை பலவும் செய்க என்னதுவும். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பண்டமாற்று முறையில தான் ஐவகை நிலை நிலங்கள்ல விளைந்த பொருட்களை விற்று மாற்று பொருளாக பெற்று அதை வைத்துதான் வந்து சமைச்சு வாழ்ந்துட்டு வந்தாங்க. பிட்டனின் வெற்றி வேலும் அவன் அரசன் கோதையும் இவர்களோடு மாறுபாடு கொண்டிருக்கும் மன்னர்களும் நீண்ட காலம் வாழ்வார்களாக. எதற்காக? சேர அரசன் கோதை குதிரைகளை கொடையாக வழங்குபவன். அவன் படைத்தலைவனாகிய பிட்டனும் கொடை வள்ளல். ஐவன நெல்லுக்கு இரவில் காவல் புரிவோர் ஏந்தும் தீப்பந்தம் இரவில் ஒளிரும் மணி ஒளியை மங்கச் செய்யும் மலைநாட்டை உடையவன் பிட்டன். அதாவது ஒளிரும் அணிகலன் பூண்ட விரலியரே உலை ஏற்றுங்கள், சோறு ஆக்குங்கள், எல்லோருக்கும் கள்ளை ஊற்றி தாருங்கள், நீங்களும் மாலை சூடிக்கொள்ளுங்கள், மகிழ்ச்சிக்காக எது வேண்டாலும் எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு கொடுப்பதற்கு பிட்டன் இருக்கிறான், வருத்தப்பட வேண்டாம் என்பதே இதன் பொருள்.
நற்றிணையில் சமையல் முறையை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்றால், சங்ககால மக்களின் உணவு முறை மற்றும் சமையல் முறையை அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், பருவ சூழ்நிலை, வாழும் நிலத்தின் தன்மை, விளையும் பொருள், பொருளாதார நிலை இதை பொறுத்தே அமைகிறது. சங்ககால மக்களின் உணவு வகைகள் உடல் நலத்திற்கு ஏற்றவையாக இருந்தது. மேலும் உணவை சுவைக்கும் சமயத்தில் சுவையுற சமயத்தில் உண்பதிலும் அம்மக்கள் சிறந்து விளங்கினர். பெரும்பாலும் அக்காலத்தில் உணவினை நீரிட்டு அவித்தல், வறுத்தல், சுடுதல், வற்றலாக்குதல், எண்ணெயிலிட்டு பொரித்தல், ஊற வைத்தல் போன்ற முறைகளை பின்பற்றினர். நற்றிணை பாடல் ஒன்றில் தலைவி இரவில் வந்த விருந்தினருக்கு நெய்விட்டு கொழுப்பு உடைய ஊனை சமைக்கின்றாள் என்று குறிப்பு உள்ளது. எள்ளி வந்த நல்லிசை விருந்திற்கு கிளர் கிளை அரிவை நெய் துழந்து அட்டவிழர் ஊன் அம்புகை எரிந்த நெற்றி சிறு நுண் பல்வியர் பொறித்த குறுநடை கூட்டம் வேண்டுவோரே அப்படின்னு நற்றிணை பாடல் சொல்லுது. இதுல ஆரோக்கியமான உணவை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐவகை நிலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து மன்னர்கள் எல்லாருமே சுவையான உணவை சமைத்து உபசரித்து பரிமாறியதை வந்து சங்க இலக்கியத்துல நம்மளால பார்க்க முடியுது. உணவு பரிமாறும் போதே முதலில் தமிழர்கள் தான் கண்டறிஞ்சிருக்காங்க. இனிப்பை முதலிலும் பிறகு சாதம், குழம்பு, ரசம், இறுதியாக தயிரை பரிமாறுவதுதான் சரியான முறை என்று அவர்கள் கண்டறிந்தார்கள். குறிப்பாக பாத்தீங்கன்னா உணவை பரிமாறும் பொழுது அவற்றை பற்றிய செய்திகள் குறுந்தொகையில வந்து நம்மளால நிறைய காண முடியுது. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்க காலத்துல உணவை பொறுத்த மட்டில் தூய்மையாக உணவு தயார் செய்தல், உணவை முறையாக பரிமாறுதல், இது மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்திலும் சிறந்து விளங்கி உள்ளனர். இன்றளவும் பாத்தீங்கன்னா கொரோனா போன்ற கொடிய நோய் தொற்றிலிருந்து நம்மை காப்பாற்றுறதுக்கு உதவியது வந்து சங்க காலத்தில் பின்பற்றிய சத்தான உணவு பழக்க வழக்கங்களே. எனவே நாமும் நாகரிக வளர்ச்சி அப்படின்ற பேர்ல நம்மளுடைய பாரம்பரியத்தையும் ஊட்டச்சத்தையும் ஆரோக்கியத்தையும் விட்டுவிடாமல் தொடர்ந்து நம்மளுடைய முன்னோர்களின் சமையல் முறையை பின்பற்றினால் நமக்கு சரியான சத்துணவும் ஊட்டச்சத்து நிறைந்த உணவும் கிடைக்கும் அப்படின்றது நம்ம வந்து சங்ககால பாடல்கள் மூலமா தெரிஞ்சு கொள்ளலாம். இதை வந்து நம்மளுடைய தமிழரின் பெருமையாக நான் நினைக்கிறேன். தமிழருடைய உண உணவு பழக்கம் வந்து சங்க இலக்கியத்தில் இது போன்ற பல பாடல்களில் வந்து வெளிப்பட்டிருக்கு. நான் உங்களுக்காக நேரம் கருதி ஒரு சில பாடல்களை மட்டுமே மேற்கோள் காட்டியிருக்கின்றேன். வாய்ப்பிற்கு நன்றி.
சிறப்பம்மா, சிறப்பு. சங்க இலக்கியத்திலே இருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் எடுத்து நாம் அக்காலத்திலே எப்படி உண்டோம், எப்படி வாழ்ந்தோம், நம்முடைய பண்பாடு எத்தகையது என்பது, நம்முடைய தமிழர் மரபு எத்தகையது என்பதை எடுத்து காட்டினார்கள். சற்றேறக்குறைய இவர்கள் சொல்லுவதெல்லாம் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கை முறையிலே இருக்கிறது என்பதுதான் சற்றேறக்குறைய ஒரு இரண்டு மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்த அதே நடைமுறையைத்தான் நாம் இன்றைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது தலைமுறைகள் தாண்டிய பிறகும் விட்டுவிடாமல் பற்றி இருக்கிறோம் என்பதை இவருடைய கட்டுரை நமக்கு எடுத்து காட்டியது. மிகச் சிறப்பானது ஒரு கட்டுரை. தமிழர் மரபிலே உணவு வகைகளை எப்படி உண்டார்கள், எப்படி சமைத்தார்கள் என்பதை எல்லாம் எப்படி பரிமாறினார்கள், அது முக்கியமானது. பொதுவாகவே உணவை கொண்டு வந்து வைத்துவிட்டு பசித்தவர்கள் எல்லாம் பிடுங்கி தின்பது என்பது இல்லாமல் முதலில் யார் உண்ண வேண்டும், இரண்டாவது யார் உண்ண வேண்டும், மூன்றாவது யார் உண்ண வேண்டும் என்கிற அந்த முறையை வகுத்திருக்கிறார்கள் பாருங்கள். அதுவே மிகச் சிறப்பான ஒரு முறை, மிகச் சிறப்பான ஒரு உரையை அளித்தீர்கள். இதை நீங்கள் கட்டுரையாக எழுதி வடித்து தர வேண்டும், நம்முடைய நூலிலே அதை வெளியிட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிகச் சிறப்பானது ஒரு கருத்துரை வழங்கினீர்கள் அம்மா. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.